Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பிரபஞ்சத்தோட இணைய ஆரம்பிச்சிட்டோம், பிரபஞ்சத்தோட வாரிசுகளாகவே நம்ம மாறிட்டோம், பிரபஞ்சத்தோட குணங்கள் நமக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிற உணர்த்துற மூணு பவர்ஃபுல்லான சயின்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். செப்டம்பர் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நம்ம செப்டம்பர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம ஈர்ப்பு விதி அப்படிங்கிற ஒரு ஞானத்தை அடைஞ்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய லெசன்ஸ், நிறைய ஞானத்தை Universe நமக்காக கொடுப்பாங்க. அதாவது நம்ம எல்லாருமே ஒரு காரணத்துக்காக தான் இந்த பூமியில் வந்திருக்கோம். எல்லாரும் வந்த காரணம் ஒன்று தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாருமே வெவ்வேறு காரணத்துக்காக இந்த பூமியில் வந்திருக்கோம். அதனால தான் தனித்தனியான வாழ்க்கையை நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். பிரபஞ்சம் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரே எனர்ஜிலேருந்து உருவானவங்க தான் நம்ம எல்லாருமே. ஆனால் நம்மளுக்கான ஒரு பர்பஸ் இருக்குது. அதனால தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வேலை செய்கிறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை பண்ணுறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. ஸோ அப்படி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஞானம் கிடைக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த ஞானம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஞானமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 0.0001% கூட கிடையாது. சின்ன ஒரு தூசி தான் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் நிறைய ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தை அடையறதுக்காக தான் பிரபஞ்சம் நம்மளை சூஸ் பண்ணி நம்மளுக்கான ஒரு ஆசையை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயம் அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து Universe வந்து உங்களுக்கு ஒரு ஆசையாக கொடுத்து இந்த வழியில் நீ போ அப்படின்னு சொல்லி Universe கூட்டிகிட்டு போகிறது தான். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பக்குவத்தை கொடுப்பாங்க, நிறைய நாலேஜ் கொடுப்பாங்க, நிறைய லெசன்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை வந்து யூனிவர்ஸோட குழந்தைங்களாவே சூஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம மூலமாக நிறைய பேருக்கு நல்லது பண்ண வைப்பாங்க. இதை வந்து நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா நான் இதை வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்ச உடனே நடந்துடும், Universe மேலே நம்பிக்கை வந்துடும். ஆனால் சில விஷயங்கள் உங்களுக்கான வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அது மூலமாக உங்களுக்கும் நிறைய பேருக்கும் நல்லது பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நான் இப்போ சொல்ல போகிற இந்த மூணு முக்கியமான அறிகுறி இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சமாகவே மாறிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்தோட எனர்ஜியில் இருக்கிறவங்க தான், கரெக்டாக? அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து தேவையான விஷயங்களை அடைஞ்சு நமக்கும் மற்றவங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படிங்கிறக்கான அர்த்தம். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது நமக்கு மட்டுமே நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கலாம். சில விஷயங்கள் வந்து நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது நடக்க வைக்கும். அந்த விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கைக்கான உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். நான் இதை வச்சு தான் உங்களை வந்து நான் மேனிஃபெஸ்டே பண்ண சொல்லியிருப்பேன்.
ஒரு லவ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காகட்டும், மணியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, ஜாப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்குமே வந்து அது மூலமாக மற்றவங்க நல்லா இருக்காங்கன்னு நினச்சி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சீக்கிரமாக அதை அடைஞ்சிருவோம்னு சொல்லியிருப்பேன். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அப்படி அடைய முயற்சி பண்ணும்போது நான் சொல்கிற இந்த அறிகுறிகள் இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, பிரபஞ்சமாகவே மாறிக்கிட்டு இருக்கீங்க, பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு செல்ல குழந்தைகளாக தேர்ந்தெடுத்திருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அதில் ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன்ஸ், அதாவது உள்ளுணர்வுகள். அடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, அடுத்து மற்றவங்க வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா பிரபஞ்சத்தோட எனர்ஜி உங்களுக்கு எல்லை இல்லாமல் கிடைச்சிக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது நம்ம வந்து சில எனர்ஜியில் இருப்போம், அதை யூனிவர்ஸ்க்கு அனுப்பும்போது யூனிவர்ஸ் வந்து சில எனர்ஜி நமக்கு கொடுப்பாங்க. அப்படி நம்ம எனர்ஜியை வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம், நம்ம நல்ல எனர்ஜியில் இருக்கிறோம், பாசிட்டிவாக மட்டுமே யோசிக்கிறோம், இந்த உலகத்துக்கும் நமக்கும் நல்லது மட்டுமே நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளோட இன்ட்யூஷன்ஸ் கரெக்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா இது மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னியில் இருக்கிற எல்லாருக்குமே தோன்ற விஷயம் தான். சில விஷயம் வந்து நினச்ச உடனே நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த விஷயம் வந்து நீங்கள் நினச்சதுனால நடந்தது இல்லை, அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறத பிரபஞ்சம் உணர்த்துறாங்கிறதையும் நம்ம வந்து உணர்ந்திருப்போம். இதுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்கிறத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து நானே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சேர்ந்து தான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம், அதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம். அவங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் தெரியாது, நான் தான் வந்து எங்கள் 3 பேருக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். நாங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம். நேற்று சடனாக என்னோட ஹஸ்பண்டும் நானும் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து இதெல்லாம் தாண்டி வந்தேன் என்னோட பாஸ்ட்டில் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, ஏன் மறுபடியும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு உனக்கு ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறதா எனக்கானது, இதை வந்து நான் உணர்ந்துட்டேன், இதில் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கவர்மெண்ட் ஜாப்புக்கு போயிருந்தா ஜஸ்ட் ஒரு பேருக்கு பெருமைக்காக நான் போயிருப்பேன், அங்கே வந்து என்னால் வந்து நிறைய பேர் நல்லா இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்க முடியாது. பட் இப்போ வந்து எனக்கும் நல்லதா மற்றவங்களுக்கும் நல்லதாக என்னால் நினைக்க முடியுது, வாழ முடியுது, ஸோ இதுதான் எனக்கானது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது என் கூட படித்த ஒருத்தவங்களுக்கு வந்து அங்கே ஜாப் கிடச்சிருச்சு, அந்த அண்ணாக்கு வந்து கிடச்சிருச்சு, அவங்க சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். சடனாக மார்னிங் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, அந்த அண்ணா எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இந்த அண்ணா வந்து என்கிட்ட பேசியே ஒரு 7-8 மாதம் இருக்கும். ஸோ சடனாக கால் பண்ணியிருந்தாங்க. இப்போது நான் நினச்சதுனால அந்த அண்ணா கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஓகே, நைட்டு நம்ம பேசிகிட்டு இருந்தோம், அந்த எனர்ஜி அங்கே போயிருக்கு, அதனால அவங்க எனக்கு கால் பண்ணியிருக்காங்க, இதை நான் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஒரு 1/4 மணி நேரம் பேசினதுக்கப்புறம் சடனாக சொன்னாங்க, எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, நான் ரொம்ப நாளாக உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பண்ண முடியல, இப்போ தான் டைம் கிடச்சிச்சு, கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துருன்னு சொன்னாங்க. அப்போ என்னன்னா நேற்றே அந்த அண்ணா முடிவு பண்ணிட்டாங்க எனக்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போது இனிமேல் நடக்க போகிறத வந்து நான் நினச்சிருக்கேன், அதனால தான் அந்த அண்ணாவை பற்றி நான் பேசியிருக்கேன். யூனிவர்ஸ் வந்து எனக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க, ஓகே இந்த அண்ணாவை பற்றி நீ பேசு அப்படின்னு. காரணம் இல்லாமல் நான் இங்கே பேசல, காரணம் இல்லாமல் யூனிவர்ஸ் வந்து என்னை பேச வைக்கல. அப்போ நினச்சேன், ஓகே அப்போ நம்ம இன்ட்யூஷன் வந்து ஒர்க் ஆயிருக்கு அப்படின்ட்டு. நிறைய விஷயங்கள் அப்படி தான். நான் சும்மா சடனாக ஒரு சாங் நினைப்பேன், அந்த சாங்க்கான இமேஜோ இல்லை அந்த சாங்கோ வந்து யூடியூப்பில் பார்ப்பேன். அப்போ இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, சடனாக பார்க்குறேன் அப்படின்னா அதை நான் பார்க்க போகிறேங்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் எனக்கு காட்டியிருக்காங்க. அப்போது நீங்கள் யூனிவர்ஸில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுவீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதோ அதையே நீங்கள் வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ என்ன ஆகுது, என்னோட மேனிஃபெஸ்டேஷன்லாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் இல்லையா? இது என்ன அப்படின்னா நடக்க போகிறத மட்டுமே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நமக்கு சந்தோஷம் மட்டும்தானே நிறைஞ்சிருக்கும்.
கரெக்டாக என்ன நமக்கானதோ அதை மட்டுமே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற நிலைமைக்கு நம்ம வந்துருவோம். அந்த அளவுக்கு நம்ம உள்ளுணர்வுகள் நமக்கு வழிநடத்த ஆரம்பிச்சிரும். நம்ம ஜஸ்ட் நினச்சாலே அந்த விஷயம் நடந்துடும். அது வந்து ஆல்ரெடி அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ப்ராசஸ் வந்து நடந்து முடிய போகிற ஒரு விஷயம். அதை வந்து இன்ட்யூஷன் மூலமாக யூனிவர்ஸ் நமக்கு காட்டுறாங்க. நம்ம வாழ்க்கையிலும் அடுத்தவங்க வாழ்க்கையிலும் என்ன நடக்க போகுதுங்கிற அளவுக்கு யூனிவர்ஸ் நமக்கு காட்டிடுவாங்க. இந்த ஒரு சைன் இருந்துருச்சு அப்படின்னா யூனிவர்ஸோட எனர்ஜி நமக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பிரபஞ்சத்து கூட இணைய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பிரபஞ்சமாகவே மாறிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்போது பிரபஞ்சத்தோட எனர்ஜியில் நம்ம ஃபுல்லாக இணைய வரோம் அப்படிங்கும்போது நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழ போகிறோம்னு அர்த்தம். அடுத்து ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே நம்ம மட்டுமே பொறுப்பெடுத்துக்குவோம். அதாவது நம்ம வாழ்க்கையில பார்க்குற மனிதர்களுக்கும் சரி நிகழ்வுகளுக்கும் சரி, இதை நான் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற பொறுப்பை எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம எனர்ஜியை நம்ம ஹீல் பண்ணி நம்ம பார்க்குற மனிதர்களையும் நம்ம பார்க்குற நிகழ்வுகளையும் மாற்றி அவங்களும் சந்தோஷமாக இருக்கிறக்கான மேனிஃபெஸ்டேஷனை பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதாவது ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணியிருப்போம், ஓகே நம்ம பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாரும் வந்து மற்றவங்களை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிருப்போம். நம்ம பாசிட்டிவாக இருக்கிறோம், இவங்க நம்மளை வந்து இப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்மளை ஹர்ட் பண்ணுறாங்கன்னு பேச ஆரம்பிச்சிருப்போம். அடுத்த கட்ட வளர்ச்சியில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, ஓகே அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க, நம்ம வேலையை நம்ம செய்கிறோம், யூனிவர்ஸ் கிட்ட நம்ம இருக்கோம், நம்ம பாசிட்டிவான எனர்ஜியில் இருக்கோம்னு சொல்லி அவங்கள இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். மூணாவது கட்ட வளர்ச்சி, அதாவது இப்போ நம்ம வந்து யூனிவர்ஸ்லேயே இணைஞ்சிட்டோம், யூனிவர்ஸாகவே மாறுறோம் அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டும் வந்து சந்தோஷமாக இருந்தால் பத்தாது, நம்மளை சார்ந்தவங்களும் நம்ம பார்க்குற மனுஷங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்போம். ஈவன் அவங்க வந்து நம்மளை ஹர்ட்டே பண்ணினாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மனுஷங்களை நான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், என் வாழ்க்கையில அந்த மனுஷங்க வந்திருக்காங்க அப்படின்னா எனக்குள்ள ஏதோ எனர்ஜி வந்து தப்பாக இருக்குது. அப்போது அந்த எனர்ஜியை சரி பண்ணி நான் வந்து கிளியர் ஆகிட்டேன் அப்படின்னா என்னோட பாசிட்டிவ் எனர்ஜியை அந்த பர்சனுக்கு அனுப்பி அவங்களையும் சந்தோஷமாக இருக்க வைக்க முடியுங்கிற ஒரு ஞானம் வரும். அதாவது நம்ம மட்டுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்காம மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்ப்போம். ஈவன் அவங்க வந்து எப்பேற்பட்ட கெட்டவங்களா வேணாலும் இருக்கட்டும், எப்பேற்பட்ட கொடுமையை பண்ணுறவங்களாகவே இருந்தாலும் அவங்களுக்கு ஹீலிங் எனர்ஜி கிடைக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்மளோட எனர்ஜியும் அவங்க எனர்ஜியும் ஒன்று, நம்ம எல்லாரும் ஒரே யூனிவர்ஸ்லேருந்து உருவானவங்க, அவங்க நம்மளுடைய கூட பிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதாவது யூனிவர்ஸை நம்ம சொந்த அம்மா அப்பாவாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் நம்ம கூட பிறந்தவங்களா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்போது ஒருத்தவங்க தப்பே பண்ணினாலும் அவங்களும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இந்த மாதிரி தான் ஹோப்போனோப்போனோவை கண்டுபிடிச்ச ஹியூலென் அப்படிங்கிறவங்க அங்கே இருக்கிற மென்டல் பேஷண்ட்ஸை அவர் அப்படி தான் ஹீல் பண்ணார். அதாவது அந்த பர்சன்ஸை நான் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸை நான் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், ஸோ ஒட்டுமொத்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவரையே ஹீல் பண்ணி அந்த ஹீலிங் எனர்ஜி மூலமாக அந்த பேஷண்ட்ஸையும் ஹீல் பண்ணார். இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் நமக்கு வர ஆரம்பிக்கும்.
உண்மையாலுமே நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்காம தப்பே பண்ணுறவங்களா இருந்தாலும் அவங்கள மன்னிக்கிற குணம் வரும், அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு குணம் வரும். அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் நம்ம ஹீலிங் எனர்ஜியை சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்படி ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் நல்லா க்ரோ ஆயிட்டீங்க, பிரபஞ்சத்தில் இணைய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். எல்லாருக்குமே நல்லதை மட்டுமே நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக, உங்களுக்கும் சந்தோஷமாக, அடுத்தவங்களுக்கும் சந்தோஷமாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒண்டர்ஃபுல்லான அறிகுறி. இதை வந்து நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது எப்போ ஆரம்பிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணி நிறைய லெசன்ஸுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு ஞானம் உங்களுக்கு வரும். இப்போ வந்து நீங்கள் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக கூட தெரியலாம். ஏன் அப்படின்னா அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்மாவை அவங்க தானே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லாமல், இல்லை அவங்களுக்கும் சேர்த்து நம்ம நல்ல கர்மாவை கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துறவிகள், குருமார்கள் எல்லாருமே வாழ்ந்தாங்க. ஸோ இப்படி ஒரு ஞானத்தை வந்து பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே குரு தான். எல்லாத்துக்கிட்ட இருந்தும் நம்ம ஏதாவது ஒரு லெசன் கண்டிப்பாக கற்றுக்க முடியும். இப்போ ஒருத்தவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு காட்டுறதுக்காகவாது அவங்க இருக்காங்கல்ல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் பாண்டவர்கள் இருந்தாங்க, கௌரவர்கள் இருந்தாங்க. கிருஷ்ணர் நினச்சிருந்தா கௌரவர்களோட மனசை மாற்றிருக்க முடியும். கடவுளால் கண்டிப்பாக முடியும் இல்லையா? ஏன் அவங்க மாற்றலை அப்படின்னா இந்த மாதிரி தவறு பண்ணால், அதர்மம் பண்ணால் எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, அதர்மிகள் தண்டிக்கப்படுவாங்கன்னு காட்டுறதுக்காக தான் வந்து அவங்கள படைச்சிருக்காங்க. அவங்கள அந்த நோக்கத்துக்காக தான் வச்சுருந்தாங்க. துரியோதனன் கடவுள் படைச்சதுக்கு ரீசனே அதுதான். அந்த மாதிரி எல்லா மனிதர்களுமே இங்கே முக்கியமானவங்க, எல்லா மனிதர்களுக்குமே ஒரு பங்கு இருக்குது. ஸோ அதை உணர ஆரம்பித்து நம்ம எல்லாருக்குமே நல்லது நினைக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த ஒரு அறிகுறி கண்டிப்பாக இருக்கும். மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 ஒண்டர்ஃபுல்லான அறிகுறி. அதாவது நம்ம ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வைங்களேன், அது உடனே நடக்கணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா அது ஒண்டர்ஃபுல்லாக தெய்வீகமாக நிரந்தரமான சக்ஸஸாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நிறைய பேருக்கு இந்த ஒரு பக்கம் வந்துடும். அதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வைங்களேன், முக்கியமான விஷயத்துக்கு தான் நம்ம மேனிஃபெஸ்டே பண்ணுவோம். அதுதான் வந்து நம்ம மைண்டை நம்ம வைக்கிறதுக்காக நம்ம பண்ணுவோம். அந்த வழியில யூனிவர்ஸும் போக வச்சிருவாங்க நிறைய சயின்ஸ் காட்டி. அங்கே போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கான ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தலையில கொட்டு வச்சு கொடுப்பாங்க. நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதை நமக்கே காட்டி புரிய வைப்பாங்க. நிறைய பக்குவத்தை கொடுப்பாங்க. அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்கிறத புரிய வைப்பாங்க. நம்மளுடைய கர்மா என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிய வைப்பாங்க. இதெல்லாமே தாண்டி வா, உனக்கு நிரந்தரமான சக்ஸஸ் அங்கே நான் வச்சிருக்கேங்கிறத புரிய வைப்பாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கே என்ன ஆகும், உடனடியாக இது நடக்காமல் கொஞ்சம் டிலேவாக நடந்தால் ரொம்ப ஸ்பெஷலாக நடக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க. எப்படின்னா இப்போது ஷார்ட் டேர்மில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது கொஞ்சம் ப்ராஃபிட்டை மட்டும்தான் கொடுக்கும், கரெக்டாக? இதே லாங் டேர்மில் பண்ணும்போது அதில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், கண்டிப்பாக லாஸ் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வேறு லெவலில் கிடைக்கும். அதாவது ஷார்ட் டேர்மில் பண்ணதை விட வேறு லெவலில் கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மைண்ட் செட்டையே கொடுத்துருக்கும். அதாவது உடனடியாக எதிர்பார்க்காம லாங் டேர்மில் பார்க்கும்போது ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அங்கே பெரிய பல்கான அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே வந்து லாங் டேர்மில் பண்ணுங்க, லாங் டேர்மில் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து உங்களோட சைக்காலஜி வந்து ஸ்ட்ராங் ஆயிடும். ஸோ அந்த மணி உங்களுக்கு கிடைக்கும் போது அது ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் பண்ணுவீங்க, ஒரு தெய்வீகமான மணியாக அது இருக்கும்.
அதே மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உடனடியாக நடக்கணும்னு ரஷ் பண்ண மாட்டீங்க. ஓகே, அது டிவைன் டைமிங்கில் நடக்கட்டும்னு டிவைனாக கேட்க ஆரம்பிப்பீங்க. கடவுளே எனக்கு சக்ஸஸ் கொடுன்னு கேட்காம டிவைன் சக்ஸஸ் கொடுன்னு கேட்பீங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து அடைஞ்சிட்டா மட்டும் அது சக்ஸஸ் கிடையாது. அதை லைஃப் லாங் வச்சிருந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பீங்க. அந்த ஒரு மனப்பக்கமும் வரும். ஏன்னா ரொம்ப நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பக்கமும் வந்துடும். இந்த பக்கம் வந்துருச்சுனாலே அந்த விஷயம் அங்கே சக்ஸஸ் தான் அர்த்தம். அதை தான் யூனிவர்ஸ் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க. உனக்கு வந்து இன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் இந்த கஷ்டத்தை கொடுத்துக்கிறேன்னா நாளைக்கு இதுக்கும் சேர்த்து வட்டி முதலமாக உனக்கு அங்கே கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா யூனிவர்ஸில் வந்து நம்ம ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், ரொம்ப நாள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே அது சக்ஸஸ் தான் அர்த்தம். கரெக்டாக? அப்போ அங்கே வந்து வட்டி முதலமாக சேர்த்து அங்கே சக்ஸஸ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே இது எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நம்ம கேட்கவே மாட்டோம். டிவைனாக கிடைக்கட்டும், சந்தோஷமாக எனக்கு கிடைக்கட்டும், நான் லைஃப் லாங் நான் சந்தோஷமாக வாழ போகிறேன், அதுக்கான ஒரு பாடம் தான் இது, என்னோட கர்மா எல்லாமே கழிஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு நீங்கள் நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த விஷயத்தை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த விஷயமே நீங்கள் பிடிச்ச விஷயத்தை தான் அங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து யூனிவர்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சதா ரொம்ப சூப்பராக உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இந்த ஒரு மனப்பக்குவம் உங்ககிட்ட வந்துருச்சுன்னா லைஃப் லாங் வந்து நீங்கள் யூனிவர்ஸோட குழந்தைங்களா இருக்க போகிறீங்க. லைஃப் லாங் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உபயோகமாக ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். பிரபஞ்சத்தோட வாரிசுகளாக நம்ம மாறிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா யூனிவர்ஸில் வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் கிடைக்க போகிறதுக்கு தான் வந்து ரொம்ப நாள் நம்மளை மேனிஃபெஸ்ட் பண்ண வச்சு வெயிட் பண்ண வைப்பாங்க. அந்த வெயிட் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான டிவைன் சக்ஸஸ் தான் நமக்கு கொடுக்கும். Every wait is a reason. கரெக்டாக? எந்த ஒரு டிலேவும் வந்து பயங்கரமான ஒண்டர்ஃபுல்லான சக்ஸஸை வந்து கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கே நடக்கிற எல்லாமே ஒரு காரணத்தோட நடக்குது அப்படிங்கிறத நம்ம உணர ஆரம்பிப்போம். யூனிவர்ஸ் வந்து நம்ம அங்கே குறைய சொல்ல மாட்டோம். என்ன யூனிவர்ஸ் இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணுறேன், என்னை வந்து இப்படி வெயிட் பண்ண வைக்கிறீங்களே நம்ம கேட்காம, ஓகே யூனிவர்ஸ் என்னை வெயிட் பண்ண வைக்கிறேன்னா அங்கே ஒரு காரணம் இருக்கும், நான் உன்னை முழுசாக நம்புறேங்கிற ஒரு சரணாகதி மனப்பான்மை வந்துடும். இந்த ரீசன், இந்த ஒரு 3 சைன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வேற லெவல் வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு அர்த்தம். ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலிங்கன்னு அர்த்தம். உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து இப்போ ஒரு பணத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு வைங்களேன். இப்போ ஒரு நாள் கிடைக்கல, நான் இப்போ கேட்குறேன், கண்டிப்பாக நம்ம நினச்சோன்னே நடக்கும். ஏன்னா நம்ம அந்த எனர்ஜியில் இருக்கோங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். ஆனால் டிவைன் மணியாக கேட்குறேன் அப்படின்னா அது உடனடியாக கிடைக்காது. யூனிவர்ஸ் வந்து அதை ஒண்டர்ஃபுல்லாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் உனக்கு டிவைனாக கொடுத்துருக்கேன் பாரு, நீ ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத உணர வச்சு கொடுப்பாங்க. அப்போது ஒரு நாள் அந்த பணம் கிடைக்கல அப்படின்னா நான் ஃபீலே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் கேட்டுட்டேன், கேட்டதோட என்னோட வேலை முடிஞ்சிச்சு. நீங்கள் டிவைனாக தான் எனக்கு கொடுப்பீங்க. ஏன்னா நான் வந்து நல்ல விதமாக தான் கேட்டிருக்கேன், நல்ல ரீசனுக்காக தான் கேட்டிருக்கேன், அந்த நல்ல ரீசனுக்காக தான் நான் பயன்படுத்தவும் போகிறேன் அப்படிங்கும்போது அதை டிவைனாக தான் கொண்டு வந்து யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேட்ட பணம் நாளைக்கு வந்து டபுளாக ட்ரிபிளாக யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு லவ்வர் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, மேரேஜ்க்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இமீடியட்டாக கிடச்சிச்சுன்னா அதில் ஒரு நாலேஜே உங்களுக்கு இருக்காது. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் உட்காந்து லைஃப் லாங் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் பொறுமையாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, நிறைய சேலஞ்சஸ் வருதுன்னு வைங்களேன், அந்த சக்ஸஸ் அடைஞ்சு நீங்கள் அவங்க கல்யாணம் பண்ணி வாழ்கிற வாழ்க்கை பயங்கரமான ஹாப்பினஸாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்கும் அது ஒண்டர்ஃபுல்லான ஹாப்பினஸ் கொடுக்கும். உங்களால் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் வந்துடும். ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, கவலையே படாதீங்க, அதில் ஒண்டர்ஃபுல்லான சக்ஸஸ் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் சக்ஸஸ் மட்டும்தான். ஸோ இந்த 3 அறிகுறி இருந்ததுன்னா ரொம்ப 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 சந்தோஷப்படுங்க. உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு அர்த்தம். ரொம்ப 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 ஹாப்பியான லைஃப்பை நீங்கள் வாழ போறீங்கன்னு அர்த்தம். பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்துறாங்க. Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.